அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாங்க இன்றைக்கு என்னது பார்க்க போறோம் என்றால் Atomic Structure unit 1 1.2 revision பார்க்க போறோம். Atomic Structure 1.2 revision பார்க்க போறோம். இதுக்கு முன்னால நாங்க 1.1 ரிவிஷன் பார்த்திருந்தோம். இது 2027ஆம் ஆண்டு பெஞ்ச் மாணவர்களுக்கான ரிவிஷன் 1.1 ஆல்ரெடி பார்த்திருந்தோம். இது நீங்க 26 மாணவர்கள், 25, ஈவன் பின்னால வரக்கூடிய 27, 28, 29 யாருன்னாலும் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. இது ஒவ்வொரு ஒரு சப்ஹெடிங்டையும் ரிவிஷன் 1.1 ரிவிஷன் பார்த்திருந்தோம். அது தேவைன்னா நீங்க எங்களோட யூனிட் 1க்குரிய பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்க என்றால் அது இருக்கும். அதே மாதிரி 1.2க்குரிய ரிவிஷன் வந்திருக்கிறோம். 1.3 முடிஞ்சா 1.3 ரிவிஷனும் வரும். எங்களோட பிளேலிஸ்டுக்குள்ள நீங்க பார்த்துக்கலாம். என்னதான் படிக்கிறீங்களோ அவ்வளத்தையும் சுருக்கி ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிற இடம் தான் இந்த ரிவிஷன். நான் ருமைஸ். ஓகே, ரிவிஷனுக்கு வருவோம். அட்டமிக் ஸ்ட்ரக்சர்ல 1.2 பொறுத்த வரைக்கும் சடத்தின் மின்காந்த கதிர்வீசலும் அலைகள் போன்ற அலை சடத்தின் அலைகள் போன்ற இயல்புகள் என்றதுதான் எங்களுக்கு 1.2. இந்த 1.2 பொறுத்தவரை மின்காந்த கதிர்வீசல்கள் சம்பந்தமா படிக்க போறோம். மின்காந்த கதிர்வீசல்கள். மின்காந்த கதிர்வீசல்ண்டா என்னது? மின்புலத்தையும் காந்தப்புலத்தையும், ஓகேயா? மின்புலத்தையும் காந்த புலத்தையும் ஒருங்கே கொண்ட கதிர்களை நாங்க சொல்லுவோம் மின்காந்த கதிர்கள். மின்புலம் இருக்கும், காந்த புலம் இருக்கும், ரெண்டுமே ஒன்று கொண்டு செங்குத்தா இருக்கும். ரெண்டுமே ஒன்று கொண்டு செங்குத்தா இருக்கும். அதான் சொல்ல போறோம் மின்காந்த கதிர்வீசல்னு பாருங்க. இல்ல கருப்பு மின்புலம் அடுத்தது எங்க இருக்கும்? சிவப்பு வந்து காந்த புலமா இருக்கும். இந்த மின்காந்த கதிர்வீசல்கள் ஒளி பெரும்பாலும் மின்காந்த கதிர்வீசலா இருக்கும். இந்த ஒளிக்கான சமன்பாடு, ஒளியிட வேகத்துக்கான சமன்பாடு சமன் நியூ லாம்டா ரெண்டாமை. சி என்றது light speed, light speed, light speed. Okay, அது ms -1 அதுல குறி. இது நியூ நியூ வண்டா மீடுரணா, மீடுரன். அதுல யூனிட் வந்து செகண்ட் -1 4 ஹெர்ட்ஸ் மீடுரன். லெம்டான்றது அலை நீளம், லெம்டான்றது அலை நீளம். ஓகேயா? ரைட்.
லைட் ஸ்பீட் 3 தர 18 ms -1. மீடுரன் அவங்க தருவாங்க, இல்லாட்டி அலை நீளம் அவங்க தருவாங்க. அதை வச்சு நீங்க மீடுரனை கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டி அலை நீளத்தை கண்டுபிடிக்கலாம். இது கணக்கு தொடர்பானது. மீடுரண்டா என்னதுண்டா, ஒரு செகண்ட்ல ஒரு புள்ளியை கடக்கிற மொத்த அலைகள்ற எண்ணிக்கை மீடுரன். செகண்ட்ல ஒரு புள்ளியை கடக்கிற மொத்த அலைகள்ற எண்ணிக்கை மீடுரன். அலை நீளம் ரெண்டு உச்சிகளுக்கு இடைப்பட்ட தூரம், இல்லாட்டி ரெண்டு தாளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை அலை நீளம் என்று. ஓகே, அது சரி. அடுத்தது சக்தி சொட்டாக்கம். இந்த சக்தி சொட்டாக்க கொள்கையை அறிமுகப்படுத்தினவர் யாருண்டா மேக்ஸ் பிளாங்க். மேக்ஸ் பிளாங்க் சொல்றாரு, அணுக்களால உறிஞ்சப்படுற இல்லாட்டி காணப்படுற சக்திகள் எல்லாமே சொட்டாக்கப்பட்டிருக்கும். அணுக்களால உறிஞ்சப்படுற இல்லாட்டி காணப்படுற சக்திகள் எல்லாமே சொட்டாக்கப்பட்டிருக்கும். இந்த சக்தி எல்லாமே ஹெச் நியூவா இந்த முழு நம்பரா இருக்கும், அதை வந்து குவாண்டாவா மாற்றப்பட்டிருக்கும். இப்ப உதாரணத்துக்கு தண்ணியில இருந்து ட்ரொப் ட்ரொப்பா, டெப்ல இருந்து ட்ரொப் ட்ரொப்பா தண்ணி விழுந்தானே, இந்த அப்படி ட்ரொப் ட்ரொப்பா வாரது தான் சொல்லுவோம் நாங்க குவாண்டம். குவாண்டா சொட்டு, ஒவ்வொரு சொட்டும் ஹெச் நியூ என்ற சக்தியை கொண்டிருக்கும். ஒவ்வொரு சொட்டும் ஹெச் நியூ என்ற சக்தியை கொண்டிருக்கும். சரியா? இத மேக்ஸ் பிளாங்க் சொல்லக்குள்ள எப்படி சொல்றாருன்னா, இயற்கையில எல்லாமே சொட்டாக தான் பட்டிருக்கும், இயற்கையில எல்லாமே குவான்டைஸ் ஆகப்பட்டிருக்கும். எப்படி ஒரு முயலை பொறுத்த வரைக்கும் எத்தனை குட்டி போடும்? மொத்தமா 11 குட்டி 12 குட்டி போடுமே. எப்பயுமே முயல் குட்டி வரக்குள்ள ஒரு குட்டி, ரெண்டு குட்டி, மூணு குட்டி, நாலு குட்டி, அஞ்சு குட்டி என்றுதான் வரும். ஒரு நாளுமே ஒரு குட்டி, அரை குட்டி, கா குட்டி, இல்லாட்டி ஒன்றரை குட்டி அப்படி எங்கேயாவது வர மாட்டேன்னு கேட்டா வராது. முழுசு முழுசா ஒத்தொத்த அளவா வாரதுதான் சொல்றது குவாண்டா இல்லாட்டி குவாண்டம் நம்பர், குவாண்டம். ஓகேயா? ஒரு சக்தி சொட்டுக்கான சமன்பாடு E சமன் H nu. E என்றது சக்தி, சக்தி H என்றது பிளாங்க் மாறிலி, பிளாங்கின் மாறிலி, பிளாங்கின் மாறிலி. இது 6.626 தர 10 34 ஜூல் செகண்ட். 6.626 தர 10 34 ஜூல் செகண்ட். நியூ என்றது மீடுரன் உங்களுக்கு தெரியும், மீடுரன் உங்களுக்கு தெரியும். இப்ப இது மேக்ஸ் பிளாங்க் கதை. மேக்ஸ் பிளாங்க் என்ன சொல்லியிருக்கிறாரு?
அணுக்களால உறிஞ்சப்படுற இல்லாட்டி காலப்படுற சக்தி சொட்டாக்கப்பட்டிருக்கும். இதே கருத்தை ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருத்தியாகக்குள்ள எப்படி சொல்றாருண்டா, 1900ல மேக்ஸ் பிளாங்க் இந்த சக்தி சொட்டு கொள்கையை அறிவிச்சார். 1905 நினைக்கிறேன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சக்தி சொட்டு கொள்கையை விருத்தியாக உள்ள ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்றாரு, உலோக மேற்பரப்புல இருந்து உறிஞ்சப்படுற இல்லாட்டி காலப்படுற சக்தி, உலோக மேற்பரப்பால காலப்படுற சக்தி சொட்டாக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு சொட்டு சக்தியுமே ஐன்ஸ்டைன் சொல்றாரு போட்டோன். ஓகேயா? போட்டோன் அதாவது உலோக மேற்பரப்புல இருந்து காலப்படுற சக்தி போட்டோன் என்று துணிக்கை மாதிரி இருக்கும். சக்தி எல்லாமே துணிக்கையா வருமா? அதாவது ஐன்ஸ்டைன்ற கதை என்னன்னா particle of energy, particle of energy. அதாவது சக்தி எல்லாமே துணிக்கையெல்லாம் நடந்து கொள்ளும். சக்தி என்றது உண்மைக்குமே அலை என்றது அலை. ஐன்ஸ்டைன் சொல்றாரு சக்தி எல்லாமே துணிக்கை இயல்பு கொண்டிருக்கும் போட்டு அதை பார்ட்டிகல் ஆஃப் எனர்ஜி என்றாரு. பார்ட்டிகல் ஆஃப் எனர்ஜி ஒரு போட்டோன் சக்தி, ஐன்ஸ்டைன் சொல்றாரு ஹெச் நியூ. போட்டோன் சக்தி அது ஐன்ஸ்டைன் சொல்றாரு என்னது? H nu. இது ஒரு மூல் போட்டோன் சக்தி என்ன? ஒரு மூல் போட்டோன் சக்தி, ஒரு மூல் போட்டோன் சக்தி ஹெச் நியூ இன்டு 6.022 தர 10 23. இது ஒரு மூல் போட்டோன் சக்திக்கான ஈக்குவேஷன். அதுக்கு பின்னால எங்களுக்கு டி ப்ரோக்லி வராரு. இது முதலாவது மேக்ஸ் பிளாங்க், ரெண்டாவது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், மூன்றாவது டி ப்ரோக்லி. டி ப்ரோக்லி என்ன சொல்றாருண்டா, எங்களுக்கு ஐன்ஸ்டைன் சொல்லிட்டாரு சக்தி எல்லாமே எப்படி இருக்க போகுது, துணிக்கையெல்லாம் இருக்கும். உண்மைக்குமே சக்தி என்றதால ஐன்ஸ்டைன் சொல்றாரு சக்தி எல்லாம் துணிக்கை. டி ப்ரோக்லி வந்து சொல்றாரு எல்லா துணிக்கையும் அலைகள் மாதிரி நடக்குது, எல்லா துணிக்கையுமே என்னதை வச்சிருக்குது, அலைய வச்சிருக்குது. அவர் அதுல பிரதானமா என்ன சொல்றாருண்டா, இலத்திரன்கள் அலை இயல்பை காட்டுது, அதுக்கு ஒரு அலை நீளமும் இருக்குது அப்படின்னு நிறுவுறாரு டி ப்ரோக்லி. துணிக்கைகள் அலை இயல்பு கொண்டிருக்கும் என்று நிறுவி காட்டுறாரு. துணிக்கைகள் அலை இயல்பு கொண்டிருக்கிறதுக்கான சமன்பாடு, இந்த அலை நீளத்துக்கான சமன்பாடு லெம்டா சமம் எச்சின்கள் எம்பி இல்லாட்டி எச்சின்கள் பி. எம் என்றது திணிவு, பி என்றது வேகம். இது திணிவு, இது வேகம்.
வேகம் பி என்றா உந்தம், உந்தம் திரிவுத்தர வேகம் உந்தம். இதைத்தான் எங்களுக்கு யாரு சொல்றாருண்டா டி ப்ரோக்லி சொல்றாரு. துணிக்கைகளுக்கு இருக்கிற அலையியல், துணிக்கைகள் அலையியல்ப காட்டும். ஐன்ஸ்டைன்ற கதை அலைகள் சக்தி, ஏன்னா மின்காந்த கதிர்வீசல் என்றது சக்தி, இந்த சக்தி துணிக்கையியல்ப காட்டும் என்றதான் ஐன்ஸ்டைன் சொல்றாரு. மேக்ஸ் பிளாங்க் அணுக்களால உறிஞ்சப்படுற இல்லாட்டி காணப்படுற சக்தி சொட்டுக்களா இருக்கும், முழுசு முழுசா வரும். அரை ஹெச் நியூ வராது. அணுக்களால வர ஹெச் நியூ அரைவாசியா இருக்காது, காலா இருக்காது, எல்லாம் ஒரு ஒரு ஹெச் நியூவா இருக்கும். எங்களுக்கு மேக்ஸ் பிளாங்க் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதுக்கான நிறைய கணக்குகள் இருக்குது. அந்த கணக்குகள் நீங்க செய்திருப்பீங்க. அதே மாதிரி எங்கட வகுப்புகள்லையும் செய்யப்பட்டு கொண்டிருக்குது, செய்யப்பட்டு முடிச்சாச்சுன்னு. வகுப்புகள்ல நாங்க 1.2க்கான கணக்குகள், பாஸ் பேப்பர் கணக்கு, முதல் கேள்வி எல்லாமே செய்து முடிச்சிட்டோம். உங்களுக்கு விருப்பம் வேண்டா நீங்க ஜாயின் பண்ணா அந்த வீடியோக்களை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஓகேயா? அடுத்தது நாங்க அடுத்த ரிவிஷன்ல சந்திப்போம். எங்கிட்ட 1.3 முடிஞ்சதுக்கு பின்னால 1.3க்கான ரிவிஷன் போடுவோம். கட்டாயம் ரிவிஷன் அழகா பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க நிறைய படிப்பீங்க. நிறைய படிக்கிற எல்லாத்தையுமே ஒரு குறிப்பிட்ட அளவா நாங்க சுருக்கி எடுக்கிறது ரிவிஷன். இன்னைக்கு இவ்வளவுதான் உங்களோட இதுதான் நீங்க கணக்கு செய்வீங்க ஒரு 4-5 கிளாஸ்.